ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சிம்பிளாக எண்ணெய் கத்திரிக்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. ரொம்பவும் சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். தக்காளி மீடியம் சைஸ் தக்காளியாக ஒரு 10லேருந்து 15 தக்காளி எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க, பெரிய வெங்காயம், பூண்டு, இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வழக்கம் போல் தாளிக்கிறதுக்கு வாணலில் கடுகு, எண்ணெய், கடுகு போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக விட்டுக்கோங்க. இப்போ கட் பண்ண வெங்காயம், கருவேப்பிலாம் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா எண்ணெயிலே வதங்கட்டுங்க. பூண்டு இது கூட சேர்த்துக்கலாம். எண்ணெயிலேயே வெங்காயம் எல்லாம் நல்லா நமக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி இருக்கு இல்லைங்களா, அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இருக்குங்க, அதை நம்ம 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்படி உங்கள்கிட்ட இல்லைன்னா சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த மசாலா எல்லாம் தக்காளி வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்தரிக்காயும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். எல்லா கத்திரிக்காயும் இது மாதிரி சேர்த்து விட்டுட்டு இதையும் நல்லா மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மசாலா எல்லாம் காயில் படுறபடி இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக கலரி விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி விட்டுறலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா மூடி போட்டு விட்டுறலாம். இப்போ எடுத்தோம்னா நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு கத்திரிக்காய் சூப்பராக வெந்து தயாராகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்பவும் சிம்பிளுங்க, ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாப்பாடுக்கு கூட வச்சு சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.